உலகத் தமிழர்கள் அனைவருக்குமே வணக்கம். முத்தையன்கட்டு இராணுவ விவகாரம் மீண்டும் பூதாகரமாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பூரண கர்த்தாலுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசாரணையின் இறுதி முடிவாக கொல்லப்பட்ட நபருக்கான நீதி பற்றிய எதுவித அறிவிப்புகளுமின்றி, யாரால் குறித்த இளைஞன் கொல்லப்பட்டார் என்ற தகவலுமின்றி தகரம் திருடினார் என சர்வசாதாரணமாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஆயினும் கூட சகல தரப்புகளது எதிர்ப்பின் காரணமாக இரும்பு கடத்தலில் மூன்று இராணுவத்தினர் மேலும் தொடர்பு பட்டுள்ளனர் என விசாரணை இன்று இடம்பெற்று வருகின்றது. முத்தையன்கட்டு இராணுவ முகாமிலிருந்து வந்த அழைப்பின் பிரகாரமே ஐந்து தமிழர்கள் அங்கு சென்றனர் என்பது இக்கொலையுடன் இராணுவம் தொடர்புபட்டுள்ளதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இராணுவத்திடமிருந்து தப்பித்து வந்த நபர் ஒருவரின் உடலில் உள்ள அடிகாயங்களும் இக்கொலையுடன் இராணுவம் தொடர்புபட்டுள்ளதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. கொல்லப்பட்ட நபரின் உடம்பிலுள்ள அடிகாயங்களும் கூட குறித்த சம்பவ தேதியுடன் ஒத்துப்போவதும் இராணுவத்தினரால் தான் அடித்துக் கொல்லப்பட்டாரா என சந்தேகத்தினை எழுப்பியுள்ளது. நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டாலேயே உண்மைகள் வெளிச்சமாகும். ஆயினும் தாமதமடைந்து வரும் விசாரணையை வலுப்படுத்த வருகின்ற பதினெட்டாம் தேதி பூரண கர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற உறுதியான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.